வணக்கம் எவ்ரிபடி. நான் SIVAKASI NADAR MESSன்னு பேசுவேன். நான் நம்ம கடை எங்கே லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோர்ட்டு பக்கம், கோர்ட்டு கீழ்பக்கம் நம்ம கடை இருக்குது. நீங்கள் யார்கிட்ட எங்கே கேட்டாலுமே SIVAKASI NADAR MESS court கேட்டாலே சொல்லிடுவாங்க. நீங்கள் நம்ம கடை இது வந்து கிட்டத்தட்ட 60 பாரம்பரியம் மிக்க நம்ம கடை. நம்ம கடை பார்த்திங்கன்னா நம்ம கடை சாப்பாடு எந்த வித கெமிக்கல் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டோம் நம்ம கடையில். அஜினமோட்டோ கெமிக்கல். ரெண்டாவது நம்ம கடை பியூர் கடலெண்ணெய் யூஸ் பண்ணுறோம். வேறு எந்த பாமாயில், கோல்டு வின்னர் எதுவுமே நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ அதை நீங்கள் சாப்பிடும்போதே அதோடைய ஒரிஜினாலிட்டி நீங்கள் உங்களால் பார்க்க முடியும். அதுபோல் நம்ம கடை சாப்பாடு வந்து ஐட்டங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கடை சாப்பாடு மட்டன் பிரியாணி நல்லாயிருக்கும், நல்லா ஒரிஜினலாக இருக்கும். ரெண்டா கறி நல்லா வெந்து சாஃப்டாக இருக்கும் நம்ம கடை. அதுபோக வந்து சாப்பாடு மட்டன் சுக்கா, நெய் சுக்கா, மீன், குடல், நாட்டுக்கோழி கிரேவி, நாட்டுக்கோழி ரோஸ்ட்டு, ரெண்டு சீலா மீன், ரெண்டாவது சில்லி சிக்கன், சிக்கன் சுக்கா, ரெண்டாவது கரண்டி ஆம்லேட். இல்லை நம்ம கடை ரொம்ப ஃபேவரேட். நீங்கள் எவ்வளோ சாப்பிட்டாலும் நம்ம சாப்பாட்டை பார்த்தீங்கன்னா ஒரு நெஞ்செரிச்சல், எதுக்களிப்பு, அந்தமாரி எந்த ஒரு ஃபீட்பேக்கும் எதுவுமே பண்ணாது. நீங்கள் சாப்பிட்ட ஒரு 2 hour, 2 அல்ல 3 ஹவர்ஸில் அப்படியே உங்களுக்கு செமிச்சிடும். அடுத்து டீ சாப்பிடணும் இல்லை காஃபி சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டிங்கில் உங்களுக்கு வந்துடும் நம்ம சாப்பாடு. அந்த அளவுக்கு நம்ம சாப்பாடு தரமாக இருக்கும் நம்ம சாப்பாடு. இது நான் சொல்கிறத நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா இன்னும் அதோட சிறப்பு நல்லாயிருக்கும். அது இது போக பார்த்தீங்கன்னா நம்ம கடை டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 11:30 11:30க்கு ஆரம்பித்து சாயந்தரம் 5 மணி நேரம் நம்ம கடை இருக்கும் நம்ம கடையில். ஸோ நம்ம கடை வந்து லொக்கேட் ஏற்கனவே நீங்கள் தெரிஞ்சுக்கும், கோர்ட்டு பக்கம். ஸோ நீங்கள் வந்து கோர்ட்டு பக்கம் வந்து எங்கே யார்கிட்ட கேட்டாலே சொல்லிடுவாங்க நம்ம கடை இங்கேன்னு சொல்லிடுவாங்க. நம்ம கடை நீங்கள் ஒரு பாரம்பரியமாக நல்லா வயிற்றுக்கு எந்த ஒரு இடைஞ்சல் இல்லாமல் சாப்பிடணும் நம்ம கடைக்கு நீங்கள் வந்து தாராளமாக சாப்பிடலாம், நீங்கள் நல்லாயிருக்கும். அதுபோக பார்த்தீங்கன்னா நம்ம கடை சாப்பாடு, இப்போ நம்ம கடை ரசம் பார்த்தீங்கன்னா பருப்பு ரசம். அது வந்து நீங்கள் ரசத்தை பார்த்தாலே நல்லா தெரியும். அது வந்து ரசம்னு சொல்லோட ரசம் சூப்புன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நீங்கள் அதை குடிக்கலாம், அந்த அளவுக்கு அந்த ரசம் நல்லாயிருக்கும். இது போக பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் இன்னும் ஃபேவரேட் பார்த்தீங்கன்னா தயிர். நம்ம தயிர் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் யாருமே வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறது பேக்கெட் பால், பேக்கெட் தயிர். பட் நம்ம பார்த்தீங்கன்னா நாட்டு பசும்பால் யூஸ் பண்ணி தயிர் பண்ணுறோம். ஸோ அது நீங்கள் அந்த கலர் பார்த்தாலே அந்த லைட் ப்ரௌன் கலர் இருக்கும், மஞ்சள் கலர் இருக்கும். நீங்கள் வந்து மற்ற சாதாரண பேக்கெட் பாலை பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக இருக்கும். அது பார்த்தாலே தயிர் பார்த்து 100% ஒயிட்டாக இருக்கும். பட் இது அப்படி இருக்காது. அந்த brown colour, light yellow colour, ஸோ இது வந்து அவ்வளவு நல்லாயிருக்கும். நீங்கள் சாப்பிட்டா உங்களுடைய வயிற்று புண் அல்சர் கம்ப்ளைண்ட் உள்ளவங்க சாப்பிட்டீங்கன்னா, ஒரு வாரம் கண்டினியூவாக சாப்பிட்டீங்கன்னா அது அல்சர் குணமாகும். அந்த அளவுக்கு நம்ம அந்த ஃபேட் எடுக்காத தயிர். ரெண்டாவது நம்ம மோரும் பார்த்தீங்கன்னா டெப்த்து மோர். நீங்கள் அதை பார்த்தாலே தெரியும், அந்த மோரோட டெப்த்து நல்லா தெரியும். அதை பார்த்தாலே உங்களுக்கு குடிக்கணும் ஆசையாக இருக்கும். அந்த அளவுக்கு அது நல்லா. நீங்கள் மோரை வந்து அந்த சாப்பாடில் ஊற்றினீங்கன்னா அது அப்படியே நிற்கும், அப்படிங்கிறது போகாது. அந்த அளவுக்கு அந்த டெப்த்து நல்லாயிருக்கும். அதை நீங்கள் சாப்பிட்டு பார்த்தாலே அந்த மனம், அதாவது அந்த ஃபேட்டு வெண்ணெயோட அந்த மனம் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு தெரியும். அது அவ்வளோ நல்லாயிருக்கும். சாப்பிட்டு அவ்வளோ அந்த அளவுக்கு சாப்பிட்டோன்னே அந்த மன திருப்தி அதில் உங்களுக்கு ஏற்படும். ஸோ இவ்வளவு பாரம்பரியம் மிக்க அந்த சாப்பாடு, அந்த இது நீங்கள் எல்லோரும் வந்து சாப்பிடணும். சாப்பிட்டீங்கன்னா அந்த சாப்பிட்ட ஒரு ஆன்ம திருப்தி என் கடையில் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் ஒரு சாப்பிட்டா அடுத்த மறுபடி சாப்பிடணும் அப்படிங்கிறது நமக்கு மைண்ட் செட்டு, அந்த ஒரு ஆள் மனதில் வந்து இது பதிவாகும். அந்த அளவுக்கு நம்ம கடை சாப்பாடு அவ்வளோ அருமையாக இருக்கும். இதில் எந்த வித இதுவும் இருக்காது. இந்த ஒரு கெமிக்கலுமே யூஸ் பண்ணாலும் நல்லாயிருக்கும் சாப்பாடு. அதனால் மக்கள் எல்லாம் வந்து சாப்பிடணும்னு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.